இப்போ இந்த தமிழக வெற்றி கழகம் விஜய் பார்த்தீங்கன்னா, நான் மக்களுக்கு நல்லது பண்ண வந்திருக்கேன், நல்லது பண்ண வந்திருக்கேன், நல்லது உனக்கு வந்து பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு தான் சொல்றாப்லையே தவிர, அந்த நல்லதை நான் எப்படி பண்ணுவேன், இதற்கு என்னென்ன திட்டங்கள் வச்சிருக்கேன், இதுவரையும் திமுக அதிமுக இப்படி எல்லாம் செஞ்சாங்க, அவங்களுக்கு மாற்றா நான் எப்படி எல்லாம் செய்ய போறேன், இப்படி எல்லாம் செய்வேன் அப்படின்றதுக்கான ஒரு திட்டமே கிடையாது. சும்மா வெறுமனுக்கே மொட்டையா வந்து நல்லது பண்ணுவேன் நல்லது பண்ணுவேன்னு விஜய் சொல்றாப்ல. இந்த விஜயை பின்னாடி திரியிற இந்த தற்குறிகளும் நாங்கள் நல்லது பண்ணுவோம் நல்லது பண்ணுவோம் நல்லது பண்ணுவோம்னு சொல்றாங்களே தவிர அதை எப்படி பண்ணுவீங்க, அதற்கான திட்டங்கள் உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு எதையுமே சொல்றது கிடையாது. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ நான் ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சிருக்கேன், என் பிள்ளைய ஒருத்தையும் பொண்ணு கேட்டு வரேன், பொண்ணு கேட்டு வரேன், உன் பிள்ளைக்கு மூணு நேரம் சோறு போடுவேன், உன் பிள்ளைய வச்சு ரெண்டு பிள்ளைய நான் பெற்று வளர்ப்பேன் அப்படின்னு சொன்னா, சொன்ன உடனே நம்ம நம்ம பிள்ளைய கட்டி கொடுத்துருவோமா? கட்டி கொடுக்க மாட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம், நீ என்ன படிச்சிருக்க, உன்கிட்ட என்ன தகுதி இருக்கு, என்ன வேலை இருக்கு, உனக்குன்னு தனித்திறன் என்ன இருக்கு, என் பிள்ளைய வச்சு நீ எப்படி காப்பாத்துவ, எவ்வளவு வருமானம் பார்ப்ப, எப்படி சம்பாதிப்ப, நீ அந்த சம்பாதிக்கிறதுக்கான திட்ட திட்டவட்டங்கள் என்ன வச்சிருக்க, ஒருவேளை நீ படிக்கல விவசாயம் பண்ற அப்படின்னா விவசாயம் பண்றியா, காடு தோட்டம் எவ்வளவு வச்சிருக்க, காடு தோட்டத்தில் நீ எப்படி எல்லாம் விவசாயம் பண்ற, என்ன முறையில பண்ற, அதுல உங்களுக்கு உனக்கு வந்து வருமானம் எப்படி வருது, மாசம் எவ்வளவு வருமானம் வருது, வருஷம் எவ்வளவு வருமானம் வருது, என் பிள்ளைய அதை வச்சு நீ எப்படி காப்பாத்துவ அப்படின்ற நம்ம கேள்வியெல்லாம் கேட்டு தான் நம்ம பிள்ளைய கட்டி கொடுப்போம். சும்மா வெறுமனைக்கே வந்த உடனே உன் பிள்ளைக்கு மூணு நேரம் நான் சோறு போடுவேன், உட்கார வச்சுட்டு சோறு போடுவேன், எப்படி சோறு போடுவ, எப்படி வேணா வேற மாதிரி கூட சோறு போடலாம் பிள்ளைக்கு, அந்த மாதிரி போடுவியா நீ அப்படின்ற கேள்வியெல்லாம் நம்ம கேட்போம்ல. அது மாதிரி இந்த டிவிகே தற்குறி விஜய் வந்து நான் நல்லது பண்ணுவேன் நல்லது பண்ணுவேன் நல்லது பண்ணுவேன்னு சொல்றானா, நீங்க மக்கள் எல்லாரும் அவனை பார்த்து கேட்கணும், எப்படிடா பண்ணுவேன், எதை வச்சுடா பண்ணுவேன், உன்ட்ட சட்டத்திட்டங்கள் என்னடா இருக்கு, நீ பேசுறதே பேச தெரியாம சினிமா டைலாக் மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கியே, எப்படி பண்ணுவ, உன்ட்ட என்ன திட்டங்கள் இருக்கு அப்படின்னு மக்கள் கேட்கணும். சும்மா விஜய் வந்த உடனே எல்லாரும் விஜய் எங்க பார்த்தாலும் விஜய் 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 விஜய்ன்றாங்க. இந்த விஜய் விஜய் விஜய்னு சொல்றாங்க பாத்தியா, ஊருக்குள்ள ஓட்டு போடுவேன் ஓட்டு போடுவேன்ட்டு, இது எல்லாமே எங்க எந்த இடத்துல தெரியுமா மாறி போகும். அந்த தேர்தலுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி எல்லா கட்சிக்காரரும் உள்ளுக்குள்ள புகுந்துக்கிட்டு அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு ஜே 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 ஜேன்னு வரும்பொழுது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, இந்த மக்கள் பொதுவாக அந்த பெண்கள் எல்லாமே விஜய் விஜய்னு சொல்லிட்டு இருக்க பெண்கள் எல்லாம் ஏ அப்பா விஜய்க்கு போடுற ஓட்டுலாம் வேஸ்ட்டுப்பா அப்படின்ற மனநிலைக்கு போயிடுவான். அந்த மூணு நாள்ல மாத்திடுவான், மாத்தி அப்படியே பூராத்தையும் அமைக்கி எப்பயுமே எவன் எப்படி ஓட்டு வாங்கணும்னா அந்த மாதிரியான ஓட்டை வாங்கிடுவான். உன்ட்ட தனி தனி தனிப்பட்ட ஒரு கொள்கை கோட்பாடுகள், உன்ட்ட ஒரு தனி திட்டம் இருக்கும்போது தான் வந்துட்டு மக்கள் வந்து பரவாயில்லப்பா விஜய்கிட்ட இவ்வளவு திட்டங்கள் இருக்கு அப்படின்னு நினைச்சு உன்னை நம்பி ஓட்டு போடுவாங்க. நீ சும்மா அந்த சினிமா கவர்ச்சி வந்து இப்போதைக்கு செல்லும், நீ எங்க போனாலும் உனக்கு வந்து கூட்டம் கூடுமே தவிர, நீ பொதுவாக அந்த தேர்தல்னு வந்த உடனே அந்த மூணு நாளுக்குள்ள பூரா நடுராத்திரில ஜாம ஜாமத்துக்கு கதவை தட்டி காசை கொடுத்து அதுல மனசை மாத்தி விட்டு போயிருவியா. நீ உனக்குன்னு ஒரு திட்டத்தை வச்சுக்க. அதே மாதிரி நான் மக்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், எப்படி நம்ம பிள்ளைய வந்து ஒருத்தன் பொண்ணு கேட்ட உடனே நம்ம கட்டி கொடுக்க மாட்டோமோ அது மாதிரி இந்த தற்குறி பயிலுக்கு ஓட்டு கேட்டு வீட்டுக்கு வந்தா நீ என்னடா திட்டம் வச்சிருக்க, நீ எப்படா எங்களுக்கு நல்லது செய்வ, இது வரைக்கும் அதிமுக திமுக கெட்டதுகளை செஞ்சிச்சு அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு தெரியும்டா, அதுல சீப்பட்டு சின்னப்பட்டு இன்னைக்கு நாங்க கஞ்சிக்கு கூட வழி இல்லாம உட்காந்துருக்கிறோம்டா, அதை நீ சொல்லி தான் எங்களுக்கு தெரியணுன்ற அவசியம் இல்லடா. நீ வந்தா என்னடா பண்ணுவ, எப்படிடா பண்ணுவ, அதற்கான திட்டம் என்னடா வச்சிருக்க, உன் கொள்கை என்னடா, கோட்பாடு என்னடா அப்படின்னு நீங்க கேட்கணும். கேட்டு நீங்க மக்கள் வாக்கு செலுத்தினாதான் புத்திசாலியான மக்கள். அதை விட்டுட்டு வந்த உடனே இவன் சினிமா நடிகர் அப்படின்றதுனால நீங்க அவனுக்கு ஓட்டு போடுறது வீண் வீண் வீண். இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்றேன். இன்னைக்கு நாளைக்கு விஜய் ஒரு படம் நடிக்கிறாப்ல, அந்த படத்துல வந்து விஜய் ஒரு நல்ல மருத்துவரா ஒரு டாக்டரா நடிக்கிறாரு, நடிச்சு முடிச்சு வெளியே வந்துறாரு, படம் ரிலீஸ் ஆயிருது, ஒரு மாசம் ஆயிருச்சு. அதுக்கப்புறமா அதே விஜய் வெளியே வந்துட்டு ஒரு இது யாரோ ஒருத்தர் பேசி நான் கேட்டிருக்கேன், இதை நானா பேசல, யாரோ ஒருத்தர் சொன்னதை நான் அப்படியே சொல்றேன். வர்றாப்ல விஜய் வெளியே வந்த உடனே ஒரு மருத்துவமனை கட்டுறாப்ல, அதுல வந்து ஒரு மருத்துவரா உட்கார்றாப்ல. அப்போ உன் பிள்ளை குட்டி உன் பொண்டாட்டி எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு நோய் சீக்குன்னு வந்துச்சுன்னா அவன்கிட்ட படுக்க வச்சா அவன்கிட்ட நீ வைத்தியம் பாத்துருவியா?
வைத்தியம் பார்த்தா என்ன ஆகும்? அது மாதிரி தான் இந்த சினிமாவில் நடிக்கிறதும். அவன் சினிமாவில் வேணா சிஎம் முதலமைச்சர் மாதிரி ஒரு விரல் புரட்சி, இந்த புரட்சி, அந்த புரட்சின்னு பண்ணி பேசும்பொழுது அப்படியே ஜிம்முன்னு புல்லரிக்கும், எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் அந்த தேட்டரை விட்டு வெளியே வரமா சாத்திக்கிட்டு வந்துடணும், அவ்வளோதான், அதோட மறந்துடணும். நாட்டை ஆளணும்னா அதற்கான தகுதி, நம்ம என்ன கொள்கை வகுத்து வச்சிருக்கோம், நம்ம இந்த நாட்டு மக்களை காப்பாத்துறதுக்கு என்னென்ன திட்டங்கள் வகுத்து வச்சிருக்கிறோம், இதுக்கு முன்னாடி இருந்தவங்க என்ன பண்ணுனாங்க, இதுக்கு முன்னாடி இருந்தவங்க நாடை எப்படி நாசப்படுத்தி வச்சிருக்காங்க, இந்த அறுபது எழுபது வருஷமா இவங்க நாசப்படுத்தினதுல இருந்து இந்த நாட்டை மீட்டு கொண்டாடுறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும், அப்படி கொண்டாடணும்னா அதுக்கு நம்ம என்னென்ன திட்டங்களை வச்சிருக்கோம், அந்த திட்டங்களை எல்லாம் வகுத்து வச்சிருக்கிறோம் நம்பி தான் நீங்க ஓட்டு போடணும். சும்மா போட்டீங்கன்னாக்கு இன்னைக்கு நீங்க எப்படி கஞ்சிக்கு வழி இல்லாம ஒவ்வொரு மக்களும் ஏழை பாழைகள் அன்னன்னைக்கு ஐநூறு ரூபா சம்பளத்துக்கு போய் ஒவ்வொரு இடத்துலையும் ரோடு ரோடா அந்த கட்டட வேலைக்கு நின்று நின்று சம்பாதிக்கிறீங்களோ அதே மாதிரி நாளைக்கு உன் பிள்ளையும் ரோட்ல தான் போய் உட்காரும். அதனால மக்கள் வந்து நல்லா தெளிவா சிந்திச்சு நமக்கானவர் யார், நம்ம நம்மளை காப்பாத்துறதுக்கான திட்டவட்டங்களை யார் நல்லா வச்சிருக்காங்க, யார் நல்லா வகுத்து வச்சிருக்காங்க அப்படின்றத சிந்திச்சு வாக்கு செலுத்தணும். சும்மா வந்த உடனே எப்படி நம்ம பிள்ளைய ஒருத்தனுக்கு கட்டி கொடுத்துட மாட்டோமோ அது மாதிரி தான் நம்ம நாட்டையும் வந்துட்டு எவன் நல்லவன், என்னென்ன திட்டவட்டங்கள் நல்லா வச்சிருக்கான், எவன்கிட்ட கொள்கை சிறந்த கொள்கை இருக்கு அப்படின்றத பார்த்து சிந்திச்சு வாக்கு செலுத்தணும். முட்டாத்தனமா மறுபடியும் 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 காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டீங்க, இந்த சினிமா மாயைக்கு மயங்கி போய் நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா உன் பிள்ளையும் இதே மாதிரி நடுத்தருவில் நிற்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் சாராய கடை. ஆறாவது படிக்கிற பையனுக்கு மேல சார் ஆட்டோ தான் ஓட்டுறேன், எனக்கு தெரியாத விஷயமே கிடையாது. ஆறாவது படிக்கிற பையன் கஞ்சா வாங்கி வச்சிருக்கான் கையில. ஆறாவது படிக்கிற பையன் சாராயம் வாங்குறான். சின்ன சின்ன பிள்ளைய ஒயின் ஷாப்புக்கு பின்னாடி போட்டிருக்கிற பாட்டிலில் கொஞ்சம் கொஞ்சம் சரக்கு இருக்கும். அந்த கொஞ்சம் கொஞ்சம் சரக்கு எடுத்து ஒன்னா ஊத்துறான், ஊற்றி முடி சேர்க்கிறான், சேர்த்து அதில் தண்ணியை ஊற்றி அவன் குடிக்கிறான். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்மளும் பச்சை பிள்ளைகளை வீட்டில் நம்ம பெற்று வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த பிள்ளைங்க நாளைக்கு இது மாதிரி ஆளாயிடக்கூடாது அப்படின்னா இதற்கான தீர்வு என்னன்னு பார்த்து சிந்திச்சு நீங்க வாக்களிக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த விஜய் வந்துட்டு பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாட்டு பாடுறாப்ல. ஆனா அந்த பாட்டில் இந்த சாராய கடையை நான் மூடுவேன் எந்த இடத்துலயாவது அவன் சொல்லியிருக்கானா? சொல்லவே கிடையாது. ஏன் அவன் சொன்னானா அவனுக்கு அவனுடைய கட்சிக்காரங்களே ஓட்டு போட மாட்டாங்கன்னு அவனுக்கு நல்லா தெரியும். அதனால அவன் சொல்ல மாட்டான், அதை செய்யவும் மாட்டான். பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாட்டு பாடுற, இதெல்லாம் பாடுற, இந்த பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாட்டு பாடின நீ அந்த சாராய கடையை நான் எப்படி மூடுவேன், அதற்கான திட்டவட்டங்கள் என்கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு இதுவரையும் நீ பேசுறியா? ஒரு இடத்துலையும் பேச மாட்டேன். ஏன்னா பேசினா உன் கட்சிக்காரனை காரி துப்பிட்டு போயிருவியான் அவன் மூஞ்சிலேயே, ஓடா அவன் கட்சியும் வேணாம் ஒன்றும் வேணாம்ட்டு. நீ என்ன பண்றாப்ல இந்த விஜய் நாக்கம் இந்த பசங்களை பூரா தூண்டி விடுறது, இந்த கெத்தா பேசுறது, அப்படி பேசுறது, இப்படி அதெல்லாம் இங்கே எடுபடாது. ரோட்ல இறங்கி உன் பையன் நீ பேசுறேன்னு நினைச்சு உன்னைய நம்பி அவனாவது ரோட்ல இறங்கி இந்த அடாவடித்தனம்லாம் பண்ணாங்கன்னு வச்சுக்க, குச்சியை வச்சு பின்னாடி ஏத்தி போடுவாங்க. ஏத்துறது காவல்துறை ஏத்துதோ இல்லையோ மற்ற பொதுமக்களே வந்து ஏத்தி போடுவாங்க. நீ நினைச்சுக்கிட்டு இருக்க, நீ அப்படி இப்படி ஏத்தி விட்டு அவனை தூண்டி விட்டா அவன் பூரா அப்படியே ரோட்ல இறங்கி புரட்சி பண்ணி கிழிச்சிருவான்னு. போதக்கார பையில குடிச்சு விட்டு குடிகார பையிலெல்லாம் வந்து புரட்சி பண்ணி கிழிக்க போறாங்க. நீ அவங்கள தூண்டி விட்டு அவங்கள பூரா அடிபட்டு ரோடு ரோடா அடி வாங்கி சாக வைக்க போறானே தவிர வேற எதையும் பண்ண மாட்டேன். இதைத்தான் பண்ணிட்டு இருக்கேன். அந்த பையில பூரா தூண்டி விட்டுக்கிட்டு இந்த வேலையத்தையும் பண்ணிட்டு இருக்கேன் தெளிவா. அதனால மக்கள் வந்து யார் மக்களுக்கானவர், யார் மண்ணுக்கானவர், யார் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் பேசுறாங்க, தொலைநோக்கு சிந்தனையில யார் திட்டவட்டங்களை வகுத்து வச்சு அதற்கான கொள்கைகளை வகுத்து பேசுறாங்க அப்படின்னு பார்த்து அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு சூழ்நிலைக்கு தமிழ்நாட்டு அரசியலேயே, ஏன் இந்திய அரசியல் வரலாற்றிலேயே எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானை தவிர எவனிடம் எவங்கிட்டையும் இந்த அளவுக்கான கொள்கை கோட்பாடுகள் இல்லை. நான் சொல்றது சந்தேகமா இருந்தாலும் நீங்க தட்டி பாருங்க, செல் எடுத்து தட்டி பாருங்க, நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகள் என்னன்னு தட்டி பாருங்க. பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா வரும். இப்ப நீர் மேலாண்மை அப்படின்னு ஒரு கொள்கை இருக்குன்னா அந்த நீர் மேலாண்மை எப்படி இப்ப எப்படி இருக்கு, நாங்க அதை எப்படி மாத்துவோம் அப்படின்ற திட்டம் முதற்கொண்டு எல்லாமே கொடுத்துருப்போம். கல்விக் கொள்கைனா அதுல நாங்க இப்ப இருக்கிற கல்விக் கொள்கைகளை நாங்க கல்விக் கொள்கையை மாத்தி நாங்க எப்படி எப்படி கொடுப்போம், எப்படி எப்படி பிள்ளைகளை படி படிச்சு அவங்களை கொண்டு படிக்க வச்சு அவங்களை கொண்டு வருவோம், எப்படி வளர்த்து எடுப்போம் அப்படின்றதெல்லாம் அப்படியே தெள்ள தெளிவா எழுதிருக்கோம். அதை படிங்க.
படிக்க தெரியாதவங்க வீட்டில் இருக்கவங்க தான் படிக்க முடியலனாலும் கல்லூரியில் படிக்கக்கூடிய பையன் படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கிற அறிவார்ந்த பிள்ளைகளாவது அதை எடுத்து படிங்க. சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் படிங்க, ஒரே ஒரு கொள்கையை மட்டும் படிங்க. படிச்சு பார்த்துட்டு உங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு சொல்லி யாருக்கு ஓட்டு போடணும்னு நீங்க முடிவு பண்ணி ஓட்டு போடுங்க. அதை விட்டுட்டு சும்மா அந்த கூத்தாடிகளையும் இந்த காசு கொடுக்குற கட்சிகளுக்கு நம்பி அவங்களுக்கும் நீங்க ஓட்டு போட்டுட்டு போனீங்கன்னாக்கும் கடைசி வரையும் நடுத்தருவில் நிற்க வேண்டியதுதான், வேற வழியே கிடையாது. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.